அம்மா அப்பா தம்பி தங்கச்சிங்க அத்தனை பேருக்கும் வணக்கம் அவன் அத்தனை பேருக்கும் வணக்கம் அம்மா அப்பா அத்தனை பேருக்கும் வணக்கம் ஆமா அத்தனை பேருக்கும் வணக்கம் நாங்க சொல்லுறதை கேட்க அவன் சுத்தமூத்து பார்த்துக்கிட்டு சொந்தக்கார பேசு ஊருக்கு வணக்கம் நாங்க சொல்லுறதை கேட்க அவன் சுத்தமூத்து பார்த்துக்கிட்டு சொந்தக்கார பேசு ஊருக்கும் வணக்கம் வணக்கமுங்க நாங்க வணக்கம் வணக்கமுங்க வணக்கம் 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 தமிழ் மலையான தெலுங்கு எல்லா மொழி எல்லாம் வணக்கம் தமிழ் மலையான தெலுங்கு இந்தி வணக்கம் எல்லாம் வணக்கம் வணக்கம்

கொண்டாட்டம் தான் கூடவா காட்டு மரம் வெட்டு குட்டை இரு கையில வீட்டுக்கோ ஒரு மர வளர்க்கு நல்லவர்கணக்கம் காட்டு மரம் வெட்டும் குட்டை இருக்கையிலே ஒரு மர வழக்கும் நல்லவருக்கு வணக்கம் மொட்டா தீட்டன்னும் தீண்டாமை பேக்கி வெட்டு வைக்கும் பகுத்தறி வளருக்கு வணக்கம் மொட்டா தீட்டன்னும் தீண்டாமை பேய்க்கு வெட்டு வைக்கும் பகுத்தறி வளருக்கு வணக்கம் நாட்டுக்குள்ள நாய்களும் நரிகளும் நாள் வகை பேய்களும் மனிதனும் போர்வையில் இருக்குது பார்வையில் நடக்குது நான் கண்ட மிருகமடா கொடிய மிருகம் அடையாறும் திருந்தலியே இதுக்காக வருந்தலியே அப்படி அடையாறும் திருந்தலியே இதுக்காக வருந்தலியே நீயும் நானும் ஒண்ணு இது நெசந்தா மனசுல என்ன பொய்யையும் பொருட்டையும் கொன்னு இந்த பூமி அப்பன்ன அட சொன்னதை சொன்னதை சொல்லவா சொல்லாமழி என்வளி என்வளி சொல்லவா அட உன்னை தான் நம்புற நல்லவா உன்னாலே மாருதல் வந்துடும் அல்லவா காட்டு மரம் கூட்டம் இருக்கையில் வீட்டுக்கோர மரம் வணக்கம் காட்டு மரம் கூட்டம் வீட்டுக்கு ஒரு மரம் வணக்கம் வெட்டு வைக்கும் பகுத்தறி வாழ்க்கை வணக்கம் கொட்டா தீட்டனும் தீண்டாமை பேக்கி வெட்டு வைக்கும் பகுத்தறி வாழ்க்கை வணக்கம் காசு பணம் பண்ண பல வழிகள் இருந்தும் இருந்த அப்பமாக பாடினார் பாடினாய் சிறப்பாக பாடினாய் ஆமா ஆனா உன் பாட்டில் பிழை இருக்குதுனே இன்னும் இப்ப திருவிளையாடல் புறமா நடத்துது பிழை கண்டுபிடிக்கிற இல்லனே இது எப்பேற்பட்ட நாட்டில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் சாதாரண இந்தியாவில வாழ்றோம் இப்ப சாதாரண சுதந்திர இந்தியாவில எல்லாம் இல்ல குடியரசு இந்தியாவில இல்ல ஜனநாயக இந்தியாவில இல்ல வேற எப்படிப்பட்ட இந்தியாவில இப்ப நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் இப்ப டிஜிட்டல் இந்தியா டிஜிட்டல் இந்தியா கேஷ்லெஸ் இந்தியா அதுக்கு அப்புறம் மேக் இந்தியா அதுக்கு அப்புறம் டேஷ் இந்தியா அதுக்கு அப்புறம் டேஷ் இந்தியா அதுக்கு அப்புறம் டேஷ் இந்தியா அதுக்கு அப்புறம் வள இந்தியா கும்பாவசை இந்தியா வந்துருச்சு இப்போ

உரிமை ரொம்ப முக்கியம் ஆமா நிதி உரிமை ஆஹா அப்புறம் அம்மா மொழி உரிமை மொழி உரிமை ஓஹா எல்லாம் இப்ப கல்வி உரிமைன்னா எதுக்கு கல்வி உரிமைன்னு சொல்றோம் எதுக்கு இப்ப கல்வி புதிய கல்விக் கொண்டு வராங்க புதிய கல்விக் கொள்கையா புதுசா திணிக்கிறா இப்போ ஆஹா புதிய கல்விக் கொள்கை ஆமா பயங்கரம் என்ன சொல்றா நம்ம எல்லாம் படிக்கல இப்ப எல்லாம் பிள்ளைய படிக்கிறது போகுது இப்ப எல்லாம் பிள்ளைய பள்ளி கொடுத்து வீடே என்னென்னமோ லிஸ்ட் போட்டு எடுத்துட்டு போறாங்க வீடே டென்ஷன் ஆயிடுறாங்க ஆமா எல்லா லிஸ்ட் போட்டு அதை எடுத்துக்கிட்டியா இதை எடுத்துக்கிட்டியா அதை எடுத்துக்கிட்டியா வாட்டர் பாட்டில்

கரெக்டா யூஸ் பண்ணிட்டான் மக்கள் தொகை குறைச்சிட்டா கட்டுக்கோப்பு எல்லாம் பலூன் நினைச்சு ஊதி வச்சுட்டா

எல்லாரும் ஒண்ணா ஒற்றுமையா இருக்கணும்ங்கறாங்க. அவங்க சொல்றாங்க ஒரே மாதிரி இருக்கணும். ஒரே மாதிரி எப்படின்னே இருக்க முடியும்? திரும்பி பார்த்தா நல்லாவா இருக்கும். எப்படி இருக்கு ஒரே மாதிரி மாதிரிதா? ஒரே மாதிரி இருந்தா ஓஹோ எல்லாம் ஒரே மாதிரி இருக்கணும்ங்கறாங்க. ஒரே மாதிரி. அஞ்சு விரல் ஒண்ணா இருக்கு. ஆமா. ஒரே மாதிரி இருந்தாிறதுக்காவது ஆகுமா? ஒரே மாதிரி இருந்தா சோர் உருடி திங்க முடியாது. ஒரே ஒரு மார்வேஷம் போட்டுக்கு எம்.ஆர்.ராட வேஷம் தான் போடலாம். ஓஹோ குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி கொள்வதில்லை. இப்போ அவங்க அதத்தான் சொல்றாங்க

மலை மீது ஏறி வா மல்லிகப்பூ கொண்டு கொண்டு வந்தாங்க நிலவு கிட்ட நிலவை கொண்டு வா கட்டி வை மேகம் கொண்டு வா மெத்தை கொண்டு இன்று முதல் இரவு

விஞ்ஞானியும் சூரியனுக்கு ராக்கெட் எடுப்பன விஞ்ஞானியும் இங்க இருந்து எல்லாரும் ராக்கெட் எடுப்பேன் எல்லா விஞ்ஞானி எங்கே இருந்தாலும் நம்ம ஊர் அரசு பள்ளிக்கூடத்தில் படித்தோம் நம்ம ஊரு அரசு பள்ளி தமிழ்நாட்டை அரசு பள்ளியில் படித்தவர்கள்தான் ஆமா எல்லாரும் ஓஹோக விஞ்ஞானியில் நாலு பேரும் நாலு பேர் லிஸ்டம் நாலு பேரும் ஆஹா இவ்வளவு சாதனையை செஞ்சிருக்க விஞ்ஞானிகள் சாதனை செஞ்சிருக்கிறது நம்முடைய கல்வி அவளுக்கு கொடுத்துருக்கு ஆமா அவங்க தவிட்டிருந்தோம்னா அது நீங்க இங்க தலையில இருக்கு ஓஹோ இவருக்கு சிவபெருமான் தலையில இருக்குன்னு வச்சுக்கிட்டு விட்டுருப்பான் மாத்தி விட்டுருவாங்க விஞ்ஞானம் மாத்தி யோசிக்க வைக்கிறது தமிழ்நாடு தான் தமிழ்நாடு தான் கல்வியை மாத்தி யோசிக்க வைக்கிறது தமிழ்நாடு தான் ஆமா மாத்தி யோசிக்க வச்சது மொழி மொழி எப்பேற்பட்ட மொழி ஆமா ஆமா நிதியை கேட்டா கொடுக்க மாட்டேங்கிறாங்க ஓஹோ யாரு கேட்டா என்ன சொல்றாங்க நிதியம் நிதியமைச்சர் ஓஹோ அந்த அம்மா பாட்டுக்கு ஆமா ஹே கொண்டது ஒரு ஒன்றிய அரசோட நிதி அமைச்சர் ஆஹா நிதி அமைச்சர் எவ்வளவு பெரிய போஸ்ட் போஸ்டிங் அது ம் அந்த அம்மா கிட்ட போய் ஒரு லூசு சொல்லுது என்ன சொல்றாங்க இந்த கக்கூஸ் வாடை வருது ஓஹோ சொல்ற ஆளை பாருங்க அது மாதிரி அந்த ஏஐ கிட்ட ஏஐ ஓட்ட சொன்னா முடிஞ்சு போச்சு முடிஞ்சு போச்சு அங்க இருக்கிற யாராவது வேலை பார்க்கறன்னு சொன்னா முடிஞ்சு போச்சு அதை தாண்டி ஒன்று சுத்தமா அத Nirmala Sitharaman ஒன்றிய நிதி அமைச்சரை சொல்றாங்க நிதியமைச்சர் அமைச்சர் அந்த அம்மா என்ன சொல்லணும் ம் ஏபா இதப்போ என்ன சொல்ற இதெல்லாம் பெரிய விஷயமா உச்சா ஆய் நான் பார்க்க முடியும் சொல்லணும் ஒன்றிய அமைச்சர் அப்படித்தானே சொல்லணும்

போட்டு மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்ததல்ல ஆமா தட்டல கோட்டு போட்டு மக்களுக்கு சேர்த்து அது கோயிலுக்கே திருப்பி செஞ்சா ஓஹோ அது எப்படி கோயிலে வச்சிருக்கே என்ன ஏன் கோயிலে வச்சிருக்கே ஓஹோ நான் கோயிலத்துக்குள்ள பண்ணியூர் பெருக்கத்தை சொல்லி கொடுத்த யாரு? நாங்க ஏன் கோயிலে வச்சிருக்கோம் தெரியுமாடா? ஏன் என்ன இந்த அரசியா வச்சிட்டு தெரியுமா? ஏன் இந்த காஞ்சிபுரத்துல தெய்வநாதன் ஒருத்தன் மாதிரி ஆளு நிறைய பேர் இருக்கான். ஆமா அந்த வேலையெல்லாம் எல்லாம் பண்ணுவானா கோயிலে நாங்க வச்சிருக்கோம். ஓஹோ அரசு வச்சிருக்கோம். ஆமா அது உண்டியில போடாதீங்க தட்டல போடுங்கன்னு சொல்லுது. இதிலே நம்ம ஊருக்காரு ஒருத்தருக்காரு சேலத்துக்காரு

நல்ல பக்கவாத்தியம்னா யாரு தெரியுமா யாருமே பாடி முடிச்சோன்னு வாசிக்கிறவர் இல்ல அப்புறம் யாரு இவர் என்ன பாட போறாருன்னு தெரிஞ்சு வாசிக்கிறவர் ஓ அப்படி அது மாதிரி அது மாதிரி ஆமா ஒன்றிய அரசு ஏதாவது சொன்னுச்சு வச்சுங்க சரி நீத்து உடனே வாசிச்சிருவாரு பாடி

யாராவது யோசிக்க முடியுமாங்க ஒரே ட்ராக்ல மூணு ரயில் எத்தனை பேர் செத்தாங்கன்னு கூட கணக்கு சொல்லல கணக்கு சொல்ல ஒரே ட்ராக்ல மூணு ரயில் விடு ஆமா போ ஓஹோ அப்படினு அந்த மாதிரி பிஞ்சான எங்கேயோ போகுது இவங்க என்ன எழுத்துட்டு போயிட்டு இருக்காங்க பின்னாடியே எழுத்துட்டு போயிட்டு இருக்காங்க ஆமா ஆமா இப்ப கோயில கட்டிட்டு அது என்னமோ உலக இது மாதிரியோ போட்டு நம்ம ஊரு நாக்க கோயில் கட்டாம இருக்காங்க ஓஹோ தமிழ்நாட்டுல தான் அம்புட்டு கோயில் இருக்கு ஆமா அவ்வளவு கோயில் இருக்கு இருக்குது கட்டி இருக்கான் அவன் பாட்டுக்கு இருக்கான் நீ போய் அவளோட அப்பா ஓஹோ போட்டா அத எல்லாம்

காலி பண்ணிட்டு வேற யாரையாவது சொல்றது வேற ஏதாவது சொல்றது வேற யாரையாவது சொல்றது எல்லாம் காளி எல்லாத்தையும் காலி பண்ணிட்டாங்களா எப்படி சொல்ற இப்ப துக்க வீட்டுக்கு ரெண்டு கிளவி போயிருக்கு ஓஹோ உங்களுக்கு புரிய மாதிரி சொல்றேன் சரி இப்போ இருக்க பொம்பளை இருக்கலாம் அழுகவே தெரியல எங்க அழுகுதா துக்க வீட்டுல எப்படி அழுகுது அது எங்க அண்ணா அப்துல்லா நான் தெரியும் புதுக்கோட்டையில எல்லாம் ஒப்பாதிக்குமே சிறப்பு இருக்கா ஆமா அது ஒரு உணர்ச்சி இல்ல இப்போ இருக்க பொம்பளை அன்னைக்கு ரெண்டு பேரும் அழுகுது எப்படி அழுகுது ஏ தாரி வாரி மூணு மணி பஸ் போயிருவாடி நாலு மணி பஸ் வந்தா டிக்கெட் கேட்பாங்க இதாண்டி பிரி பஸ் எப்படி ஃப்ரீ பஸ் பெண்களுக்கு ஃப்ரீ பஸ் சாவுல அழுவையிலே சொல்லிகிட்டு இருக்கு சொல்லிகிட்டு இருக்கு ஓஹோ இப்படி என்ன சொல்லி அழுதுன்னு தெரியல எவ்வளவு பாடு படுத்து வச்சிருக்காங்க 10 வருஷத்துல அந்த நாட்டை 10 வருஷத்துல அந்த நாட்டை எப்படி பாடு படுத்து வச்சிருக்காங்க பாருங்க எப்படி படுத்து வச்சிருக்காங்க ரெண்டு பேரும் இந்த புருஷன பறி கொடுத்து தலமாட்டல பொண்டாட்டி உட்கார்ந்து அழுகுது போன ரெண்டு கலவிக்கு என்ன சொல்லுற அழுதுன்னு தெரியல தெரியல இப்படி பார்த்துச்சு ஆமா பார்த்துட்டு பாவக்கா தொங்கி இருக்கு பந்தல்ல பந்தல்ல பாவக்கா தொங்கி இருக்கு ஒரு அக்கா சொன்னுச்சு என்ன சொன்னுச்சு அடி பந்தல இல்ல பாவக்கா பந்தல பாவக்கா கூட போன சொன்னு அது என்ன சொன்னு நானும் தாண்டி பார்த்தேன் அதை போகையில் பார்த்துக்குவோம் போகையில் பார்த்துக்குவோம் இது ரெண்டையும் கேட்டு புருஷனை பறி கொடுத்தது முடிவுக்கு வந்துருச்சு புருஷனை பறி கொடுத்து தலைமாட்டில் உட்காந்துருக்கு அதிகம் சொன்னிச்சு இந்த குடியாரப்ப இருக்கிற வரைக்கும் பயன் இல்ல ஒரு பிரயோஜனம் இல்ல இவன் இருந்து இவன் குளிக்கல போறக்குள்ள இருக்கிற பாவக்கா போகுது இருக்கிற பாவக்கா போகுது அழுகட அழுகா அது சொல்லுச்சு அழுகட அழுகா அது என்ன சொல்லுச்சு ஆனா அதை விதக்கில் அடி விட்டு இருக்கேன் விதக்கில் அடி விட்டு இருக்கேன் ஆமா கைய வச்சா வெட்டி போடுவேன் கைய வச்சா வெட்டி போடுவேன் அடி பாவியலா கலவாணிச்சிருக்கீங்களா அழுகிறதுக்கு வந்தீங்களா அடியே போட வந்தீங்களா இது வரைக்கும் உங்களுக்கு இது வரைக்கும்

அங்கடி ஆனா எங்கக்கா விதை ஊசிய போட்டு கொட்டை எவரு விட்டு அங்கடி போட்டு கொட்டை எவரு அங்கடி என்ன கா சொல்லுற என்ன கா சொல்லுற பாவி வரப்பாங்க பட்ட பத்து வருஷத்துல ஆமா இங்க ஆட்சிக்கு வந்து பத்து வருஷத்துல ஓஹோ முட்டை இல்லாம கோழி அதுக்கப்புறம் கொட்டை இல்லாம கொய்யா அதுக்கப்புறம் விதை இல்லாம திராட்சை ஓஹோ பத்து வருஷத்துல என்ன கொய்யாவுக்கு கொய்யாவுக்கும் கொட்டை இல்ல உங்க ஐயாவுக்கும் இல்லடா எல்லாத்தையும் உருவி முடிச்சுட்டாங்க உருவி இந்த உரிமையை விட முடியாதுல்ல உரிமைங்கிறது ரொம்ப முக்கியம் கொடுக்க வேண்டிய நிதியை கொடுங்க

மொழி மொழி உரிமைகளை காக்குற போராட்டம் இது வந்து வெறும் மாநாடாக இருக்க இளைஞர்களுக்கு ஒன்னு சொல்றோம் என்ன விஷயம் அப்படியே நம்பாதீங்க ஆஹா முதல்ல அதை நம்பாதீங்க அது ரொம்ப முக்கியம் ஏன்னா அண்ணா சொன்னார் ஓஹோ உண்மை உறங்கி சோம்பல் முறித்து எழுந்து வருவதற்குள் அம்மா பொய் மேக்கப் போட்டுக்கிட்டு ஊர் ஊரை நாலு தடவ வளம் வந்துரும்னு ஊரனால் அது மாதிரி தான் அந்த வாட்ஸ்அப் வரந்திகளை வல விடு உழவு விட்டுக்கிட்டே இருக்காங்க இருக்குது வாட்ஸ்அப் வரந்தி வந்துக்கிட்டே இன்றைக்கி இருக்கற தலைமுறை ஆம்மா அதெல்லாம் நம்பக்கூடாது ஏன்னா உண்மைங்கிறது ஆ பொய்ங்கிறது சிங்கம் மாதிரி புலி மாதிரி வேகமா போறோம் போறோம் ஆனா உண்மைங்கிறது யானை மாதிரி யானை மாதிரி அது வந்து நின்றுச்சுன்னா எல்லாம் ஓடி எந்த மிருகமும் கிட்ட வராது

தாமரை மேல இருந்துச்சுன்னா கீழ இருக்க உயிரினங்கள் செத்துரும் உயிரினங்கள் செத்து போயிடும் அது தண்ணியை சுத்தம் பண்ணணும்ல தண்ணியை சுத்தம் பண்ணது தண்ணி சுத்தமா இருக்கணும்ல இப்போ அந்த உயிரினங்கள் எல்லாம் செத்து போச்சுன்னா செத்து போச்சுன்னா தண்ணி அழுக்காயிடும் தண்ணி அழுக்காம வாசம் வந்துடும் தண்ணி அழுக்கானா என்ன ஆகும் என்ன வாட வரும் அந்த பக்கம் நச்சு பொருள் பாய் கலந்து போயிடுச்சு அந்த பக்கம் யாரும் போக முடியாதே

நல்லா பொறுங்க தாமரை எதல படந்தாலும் விளங்காது அது விஷபூச்சிகளை தான் உண்டு பண்ணும் ஆமா ஒரு அமைச்சர் ஓஹோ இந்த நாட்டோட இளங்கரணியை சேலாளரா rndிட்டு நேற்று சொல்றார் பேட்டில ஆமா யாரா இந்த எடபாடி லூசுகளுக்கு தெரியுமா ஆமா என்ன சொல்றாரு அந்த லூசுகளுக்கு அவர் சொல்றாரு என்ன சொல்றார் அன்னா திமுகாவை பார்த்தால் பரிதாபமாக இருக்கிறது ஓஹோ ஏன் ஏன் நீ எதுக்கத்தியில இருக்கணும்